அனைவருக்கும் வணக்கம். நமது தானை தலைவியும் நடிகையுமான Nayanthara நடிப்பில் உருவாகி அண்மையில் வெளியான Annapoorani திரைப்படத்தில் பிராமண பெண் நமாஸ் செய்து மாட்டுக்கறி சமைப்பது போன்ற காட்சிகள் இடம்பெற்றிருந்ததால் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. அத்துடன் படமும் படு தோல்வியை சந்தித்தது. இதனிடையே இந்த படத்தை O T T-யில் வெளியிட்டது Netflix நிறுவனம். அதனை எதிர்த்து அதன் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து சர்ச்சைக்குரிய காட்சியை நீக்கும் வரை Annapoorani திரைப்படம் Netflix இல் இடம்பெறாது என நிர்வாகம் அறிவிப்பை வெளியிட்டது. மேலும் இந்து அமைப்பினர் அளித்த புகாரின் பேரில் நடிகை Nayanthara, நடிகர் Jai மற்றும் தயாரிப்பாளர்கள் மீது மும்பை போலீஸ் வழக்கு பதிவு செய்துள்ளது. இந்த நிலையில் Annapoorani பட விவகாரத்தில் சர்ச்சைக்குரிய காட்சிகளுக்கு எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் நடிகை Nayanthara மன்னிப்பு கேட்டுள்ளார். இது தொடர்பாக Jai Shri Ram வாசகத்துடன் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், யாருடைய உணர்வுகளையும் புண்படுத்துவது படக்குழுவின் நோக்கமல்ல. எங்களை அறியாமலேயே சிலரது மனதை புண்படுத்தி இருப்பதாக உணர்கிறோம். இந்த விவகாரத்தில் மனப்பூர்வமாக வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். Annapoorani படம் வெறும் வணிக நோக்கில் எடுக்கப்பட்ட படமல்ல. ஒரு நல்ல கருத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்க முயற்சித்தோம். கடவுள் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கும் நான் ஒருபோதும் இதை உள்நோக்கத்துடன் செய்திருக்க மாட்டேன். மற்றவர் உணர்வை புண்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் துளியும் எனக்கோ படக்குழுவுக்கோ இல்லை. நேர்மறையான எண்ணங்களை பரப்புவது ஒன்றே எனது திரைப்படத்தின் நோக்கம் என்று அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். பொதுவாகவே இந்து மதத்தை இழிவுபடுத்துவதே சமீப காலமாக திரைத்துறையினரின் வாடிக்கையாகிவிட்டது. அந்த அளவுக்கு மத சார்பற்றவர்களின் பிடியில் சிக்கி திணறி வருகிறது தமிழக திரையுலகம். Annapoorani திரைப்படத்தில் இடம்பெற்ற காட்சிகள் எதுவும் தெரியாமல் நடந்துவிட்டது அல்ல, வலிந்தே திணிக்கப்பட்டது. எனவே Nayanthara வின் மன்னிப்பு என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதே அல்ல. நன்றி.